அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ஈரானுக்கிட்ட போயிடலாம். இன்றைக்கி ஈரான் வந்து ரொம்ப கெத்தாக சொல்லிட்டாங்க, அமெரிக்கா தான் எங்களோட எதிரி, ஏதோ வளரிட்டு இருக்காங்க, டெத் டு அமெரிக்கா. எங்கள் நாட்டில் ஒவ்வொரு மக்களும் கொல்லப்பட்டதற்கு மிக முக்கிய பொறுப்பு ட்ரம்ப்பு தான் காரணம்ட்டாங்க. அவங்க ஈரானும் போது இங்கே இருக்கக்கூடிய தனிப்பட்ட நபர்கள் கொல்லப்பட்டதற்கு மிக முக்கிய காரணம் நீங்கள் தான் எங்கள் டார்கெட் அப்படின்னு இன்றைக்கி ரொம்ப டேரா தைரியமாக எலே கொட்டசாமி நீதான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இன்றைக்கி ஃப்ரைடே ப்ரேயர்னா அதுக்கப்புறம் இன்றைக்கி சாட்டர்டே சந்திச்சிருக்கிறார். அதுக்கப்புறம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு டைரக்டான ஒரு த்ரெட்டாக கூட எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, இன்றைக்கி தெஹ்ரானில் வேறு திடீர்னு ஒரு இரண்டு இடத்துல குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கு. தொடர்ந்து இராணுவ சட்டத்தை வந்து டைட் பண்ணி வைத்திருக்காங்க. அதனால் அங்கே கூட ஒரு முழுமையான தகவலை பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள். இன்று ஆல்மோஸ்ட் பொங்கலோட செலிப்ரேட் கிட்டத்தட்ட நல்லா சிறப்பாக அந்த வருஷம் ரொம்ப அருமையாக சிறப்பாகவும் இருந்தது. ஹோப் நீங்களும் நல்லபடியாக சிறப்பாக கொண்டாடி இருப்பீங்க. யார் யாரெல்லாம் வெளியூரில் போயிருந்தீங்களோ ரொம்ப சேஃபாக திரும்பியும் ரிட்டர்ன் வருவீங்க. பொறுப்பாக கொஞ்சம் சேஃபாக வீட்டுக்கு வந்து சேருங்க. அதர் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் நானும் கொஞ்சம் இங்கே பிஸி ஃபீல்டில் இருந்ததுனால இறுதி நாட்களான இன்று கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கலான் இருக்கேன். இருக்கிற முக்கியமான தகவல் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். எனக்கு ஒரு நாள் டைம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம நம்ம ஸ்டோரியை ஆரம்பிச்சிடலாம். ஸோ சம்பவம் எடுத்துக்கு போகலாமா? டைரெக்டாக ஈரான்கிட்ட போயிடலாம். கொஞ்சம் ட்ரம்ப் அவர்கள்கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துடலாம். தயார் தானே? ஸோ வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பண்ண கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இன்னைக்கு காணும் பொங்கல் இங்கே நிறையா ஒரே சிக்கன் மட்டன் அது மாதிரி தான் நிறையா இருக்கும். காலையில் சிக்கன் மட்டன் ஒரே நாளில் அந்த அளவுக்கு எஃபெக்டாக இருக்குமா? ஒரு வேளை சிக்கன் நிறைய சாப்பிட்டா இந்த இடத்துல பாருங்கள், ஹீட்டுனால எனக்கு இந்த இடத்துல ஏதோ பெரிய ஒரு இது மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அது இதுன்னு வெயிலே சுற்றிட்டு இருந்தனால அது மாதிரி ஆச்சா என்னன்னு தெரியல. அப்போ தான் நினச்சேன், என்னப்பா கறி நாள் ஒரே நாளில் இந்த அளவுக்கு ஹீட் ஆயிடுச்சான்ற மாதிரி என்ன பார்த்தேன் நான். இன்னும் ஒரு மாதத்துக்கு நான்வெஜ் கட் பண்ணும் போல் அந்த அளவுக்கு ஹெவி ஆயிடுச்சு இன்றைக்கி கொஞ்சம். அதனாலேயே இருக்கா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல இங்கே ஃபுல்லாக வந்து ஹீட் ஆயிடுச்சு. இல்லை என்ன காரணம்னு சொல்லுங்கள். ஒருவேளை சிக்கன் ரொம்ப எடுத்துக்கிட்டால் அது மாதிரி ஹீட் ஆகுமா என்னன்னு தெரியல. திடீர்னு பார்த்தா ஒரு மாதிரி பெயினாகவும் இருக்குது. சரி, நம்ம அதோட மிக முக்கியமான தகவல் திடீர்னு உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் தான் tariff king, tariff king has done a great job அப்படின்னு தன்னைத்தானே ஒரு ஒரு புகழாரம் சூட்டிக்கிட்டார். ஏன்னா அவர் ஆல்மோஸ்ட் இப்போ ஐரோப்பாவையும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா கிரீன்லாந்து விவகாரத்தில் ஐரோப்பா நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே படை வீரர்களை நிறுத்துறது, அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுப்பேன்ற மாதிரி மிரட்டுவது, இது எல்லாமே அவர் கொஞ்சம் டென்ஷன் மோடில் இருந்ததுனால நான் யார் தெரியுமா, நான் தான் டேரிஃப் கிங்கு, இந்த டேரிஃப் கிங்குக்கிட்டே வந்து பெரிய அளவுக்கு பண்ணுறீங்களா, I have a great job, இந்த டேரிஃப் போட்டதுனால தான் நான் பெரிய அளவுக்கு ஜெயிச்சேன்ற மாதிரிலாம் சொன்னார். சரி தலைவா நீ வேற லெவலு, ரைட்டு தான், உன் கண்ணு முன்னாடி நீங்கள் வரி போடாத ஒரே ஒரு ஆள் I think உங்கள் மனைவி மீது தான் நினைக்கிறேன். ஒருவேளை உங்கள் மனைவியும் உங்கள் சொல்கிற நேரத்துக்கு சாப்பாடு வரலன்னா அவங்க மீது வரி போடுறீங்களா என்னன்னு தெரியல, அது யார் பார்த்தாங்கன்ற மாதிரி தான். சரி, அது பர்சனல் விவகாரம். அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையும் கேட்குறாங்க, அது மாதிரி ஜெலன்ஸ்கி விருப்பப்படுறாரு, நீங்கள் வெனிசுலாவில் போயிட்டு நிக்கோலஸ் மதுரோ அவர்களை தூக்கிட்டு வந்தீங்க இல்லையா, அதே மாதிரி புட்டின் அவர்களை வந்து தூக்கிட்டு வந்துடுவீங்களா அப்படின்னா, புட்டின் புட்டின் வந்து என்னோட கிரேட்டஸ்ட்டு ஃப்ரெண்டு, ரிலேஷன்ஷிப்பில் பெரிய அளவுக்கு நாங்கள் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கோம். அது இல்லாமல் இது வந்து பியாண்ட் the capability, அது ரஷ்யாவுக்குள்ளே போய் தூக்கிட்டு வருவது என்பது பியாண்ட் the capability அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார். ஏன்னா இதற்கு முன்பு வேற மாதிரி பதில் சொன்னார், பட் இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லிட்டார், ரஷ்யாவுக்குள்ளே போயிட்டு அவ்வளோ சீக்கிரம் தூக்கி வேற ஏதாவது பண்ண முடியுமா, அதுக்கான வாய்ப்புகள் இல்லை இல்லை அதுன்றதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இன்னும் வார்த்தை, இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல இருந்து நான் வெளியே வரேன்னு சொன்னாங்க இல்லையா அமெரிக்கா, அதற்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே அமெரிக்கா கரண்ட் கடந்த இரண்டு ஆண்டுகளில் இருநூத்தி அறுபது புள்ளி ஆறு மில்லியன் டாலருடைய நிதியை வந்து கொடுக்க வேண்டியது இருக்காம். அது ஃபுல்லாக பெண்டிங் வச்சுட்டாங்களாம். அதனால நீங்கள் வெளியேறதா இருந்தாலும் இதை நீங்கள் கொடுத்துட்டு வெளியேறுங்க அப்படின்னு மனித உரிமையான செய்தி தொடர்பாளர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக திட்டவட்டமாக சொல்லிட்டார். நீங்கள் வந்து வெளியேறுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் உங்களுக்கான பெண்டிங் அமௌண்ட்டை உடனடியாக கொடுங்கன்றாங்க. அந்த பெண்டிங் அமௌண்ட் என்னன்னு டீட்டெயிலாக இவர் சொல்லலை. இப்போ அமெரிக்கா அந்த பெண்டிங் அமௌண்ட் கொடுக்குமா இல்லை கொடுக்கலாம், இவங்க தான் என்ன பண்ணிடுவாங்க என்னன்னு தெரியல. ரொம்ப இதை ஸ்ட்ரெயிட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இப்போ அப்படியே சின்ன சின்ன விஷயம்லாம் பேசிட்டோமா, இப்போ நம்ம ஈரானுக்கு போகலாம். தெஹரனில் ஒரு இரண்டு இடத்துல திடீர்னு ஒரு குண்டு வெடிப்பு மாதிரி டமார் டுமீர் அப்படின்னு ஒரு இரண்டு இடத்துல இந்த மாதிரி சமயத்தில் குண்டு வெடிப்பு மாதிரி நிகழ்ந்தாலும் அது பெரிய விஷயமா பேசுவாங்க. என்ன காரணம்? போராட்டங்கள். ஆனால் போராட்டங்கள் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறதா அப்படின்னு அந்த வரைபடத்தில் பாருங்க, கீழே ஒரு ஒரு சின்ன இடத்துல மட்டும்தான் ஒரு போராட்டம் நிகழ்ந்திருக்கிறது. மற்றபடி இந்த பறந்து விரிந்த இடத்துல ஒரு சில இடங்கள் நிகழ்ந்திருக்கு, அது பெருசாலாம் இல்லை. அதற்கு எப்படி ஈரான் வந்து தனது கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்க, அந்த ரகசியம் என்ன அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஸ்டார்லிங் நெட்வொர்க்கை மக்களுக்கு கிடைக்காம பண்ணிட்டாங்க. அதாவது ஃப்ரீ இன்டர்நெட்டு. அதாவது ஈரான் அரசாங்கம் தடுத்துமே ஸ்டார்லிங்க் ஒரு நெட்வொர்க் கிடைச்சது. பட் இவங்க அதையே போயிட்டு முடிச்சிட்டாங்க. இன்டர்நாளாக உள்ள வந்து மக்களுக்கு கிடைக்காம பண்ணதுனால எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே தடுத்துட்டாங்க ஈரான். எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே தடுத்ததுனால அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து செய்தி கரெக்டாக போய் சேரல, என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியாதனால இப்போ நாளைக்கு போராட்டம் இந்த இடத்துலனா மக்கள் ஒன்று சேருவாங்க, வருவாங்க. அந்த மாதிரியான எந்த செய்தியுமே வராமல் டோட்டலாக கட் பண்ணதுனால கடிதம் ஒன்று எழுதி தான் இவங்க போராட்டத்துக்கு அழைக்கணும். அது இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால இந்த இந்த விவகாரத்தில் ஈரான் ரொம்ப அருமையாக டேகல் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு மாதிரி கிரிட்டிக்கல் கண்டிஷன்ல இருந்தது, கைவிட்டு போயிடுமா அப்படின்ற நெருக்கடிகள் இருந்தது.
ஒரு மாதிரி எஜ்ஜு கண்டிஷன் தான் போனாங்க. இரண்டு மூன்று நகரங்களை கூட இழந்து போராட்டக்காரர்களோட கைகளுக்கு சென்றது. ஒரு மாதிரி அப்படி போயிட்டு விலகி வந்து திரும்பி தூக்கி பிடிச்சிட்டாங்க. யாரு? ஈரான். இப்போ இராணுவ சட்டத்தை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அமல்படுத்திட்டாங்க. அது இல்லாமல் நிறைய இடங்கள்ல போயிட்டு அந்த போராட்டக்காரர்களுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை வீட்டுக்குள்ளே போய் தேடி வர அந்த வீடியோ பதிவுகள் கூட நிறைய பார்க்க முடியுது. இவங்க தொடர்ந்து பிடிச்சி விசாரணை பண்ணி பண்ணுறத விட வீட்டுக்குள்ளே போய் போட்டு வராங்க. யார்? ஈரான் தரப்புலையும் சாதாரண ஆளுங்களாம் கிடையாது, பெரிய அளவுக்கு விசாரணைலாம் கிடையாதுல்ல. அந்த அளவுக்கு இவங்களும் போட ஆரம்பிச்சிட்டாங்க டக்கு டக்கு டக்குன்ட்டு. அதனால இறப்புகள் அப்படின்றது ஒரு பக்கம் எகிரிட்டே தான் இருக்குது. அதுக்கு ஈரான் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா தெளிவாக சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் வந்து எங்கள் நாட்டுக்காரங்க கிடையாது, அரசாங்கத்துக்கு எதிராக போகிறான்னாவே அவங்க ஈரானியன்ஸ் கிடையாது, அந்த ஆஸ்பெக்டில் அவங்க சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்லைப்பா நான் ஈரான்கிட்ட பேசிட்டேன், ஒரு எட்நூறு பேருக்கு மேலே தூக்கு தண்டனை வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னோடனே அவங்க ஈரானோட இன்டீரியர் மினிஸ்டர் வந்து ஒரு லூசு மாதிரி பேசுவார், அப்படியே சொல்றாரு, நாங்கள் எங்கெங்க சொன்னோம், எங்களுக்கு எதிராக போராடின மக்கள் எல்லாமே விசாரணை இருக்கு, விசாரணை முடிவில் என்ன வருதோ நாங்கள் அதுதான் பண்ணுவோம், ஏதோ உளருவார், அந்த உளரெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கேட்காதீங்க ஆ அப்படின்றாரு. அப்போ இவங்க நேரடியாகவே விமர்சனம் பண்ணும்போது இன்னைக்கு அயதுல்லா அலி காமேனி அவர்கள் என்ன சொல்றாரு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க குறிவைக்கப்படுகிற நபர் என்று சொல்லப்படுகிற மிக முக்கியமான நபர் ஈரானுடைய சுப்ரீம் லீடரும் கூட. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மொத்தம் இரண்டு வகையான மக்கள் இருக்காங்க கேட்டகரியில. ஒரு மக்கள் வெளிநாட்டிலிருந்து பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு ஃபுல்லாக பணம்லாம் கொடுத்து ஈரானுக்குள்ள இறக்கியிருக்காங்க, அவங்க போராட்டத்தை பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தியிருக்காங்க. இன்னொரு மக்கள் ஈரானுக்குள்ளாரையே பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு ஆயுதங்கள் ஊடுருவு செய்யப்பட்டு அவங்க கையில் ஆயுதங்கள் மற்றதெல்லாம் கொடுத்து நம்ம மக்களையும் நம்ம இராணுவத்தையும் கொன்று குவித்திருக்கிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் அமெரிக்கா, இஸ்ரேல். இந்த இரண்டு நாடுகள் தான் மிக முக்கிய பொறுப்பெடுத்திருக்காங்க. ஸோ இந்த மக்களை கொன்று குவித்தது அமெரிக்கா என்ற ஒற்றை நாடு. நம்ம வந்து எதிரி அப்படின்னு பார்த்தா இப்ப இருக்கிற பிரசிடென்ட் கிடையாது, அமெரிக்காவுடைய சித்தாந்தமே நம்மளுக்கு எதிரி தான் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய மக்கள் death to America, death to America அப்படின்ட்டு பயங்கரமா ஒரு மாதிரி வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவா வா தலைவா வா தலைவா, நீங்க தான் சரியான ஆளு, அமே அமெரிக்கா பயங்கரமா பிரிச்சு மேறீங்க. சமீப காலமாக கொஞ்சம் ஈரானுடைய மிரட்டல் அரட்டல் உருட்டல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால அதற்கு இவங்க உங்க அரட்டல் உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் ஒன்றும் பஞ்சவே முடியாது, இல்லே நீங்க தானே எங்க ஆளுங்களை போட்டது, நாங்கள் ஏதோ சுட்டு கொண்ட மாதிரி சொல்றீங்க, எங்கால முழுக்க முழுக்க நீங்க தான் போட்டிருக்கீங்க. நாங்கள் இரண்டு கேட்டகரியில் பிரிக்கிறோம். ஒன்று அமைதியான வழியில போராடுகின்ற மக்கள் ஈரான் மக்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஈரானை எதிர்த்து எங்கள் மசூதிகளை கொளுத்தி எங்கள் ஐஆர்ஜிசியினோட அஃபீஷியல்ஸை கொண்டு இருக்காங்க அப்படின்னா அவர்கள் போராட்டக்காரர்கள் கிடையாது, அவர்கள் கலவரக்காரர்கள். கலவரக்காரர்களுக்கு இங்கே என்ன வேலை? அவர்களுக்கான நிதியை கொடுத்தது அமெரிக்கா. அமெரிக்கா இதற்கான பிரதிபலன்களை அடித்து பெற்றே தீரும் ஆ அப்படின்னு சொன்ன தலைவர் ஆக்ரோஷமாயிட்டார். அவங்களுக்கு ஒரு மக்கள் பெரிய அளவுக்கு ஆக்ரோஷமாயிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு காலையில கூட சொன்னேன் நான், கண்டிப்பாக இவங்க இரண்டு ஆஸ்பெக்ட்ல இருக்காங்க. ஒன்று தாக்கல் நடத்துறதுக்கான முயற்சிகளும், இன்னொன்று அப்படின்னா காமேனி அவர்களை அவருடைய இருப்பிடங்களை தெரிந்து கொள்வதற்கான அடுத்த பிரத்யோக ஆங்கிளில் கூட பார்க்கலாம். ஏன்னா இன்று கூட நிறைய ஊடகங்கள் வந்து நிறைய ஒரு சில போர் விமானங்களை வந்து சேஸ் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த ஜிபிஎஸ் சிக்னல்லாம் வாக்கம் பார்க்கும்போது தொடர்ந்து ஒரு சில இடங்கள்ல ஆயுதங்களை கொண்டு வந்து குவிக்கிறாங்க. இன்னைக்கு கூட அல் உதைத் ஏர்பேஸில் அமெரிக்காவுடைய மிக முக்கிய கார்கோ விமானங்கள் இரண்டு வந்து இறங்கியிருக்கிறது. மேபி ஆயுதங்களா என்னன்னு தெரியல, ஆனால் பெரிய அளவுக்கு இறங்கியிருக்கிறது. அந்த சஸ்பெக்ட் ஆக்டிவிட்டீஸ் இருபதாம் தேதிக்கு மேலே பெரிய அளவுக்கு சூடு பிடிக்கும் அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் ஈரான் பக்கம் வந்ததுக்கப்புறம். ஆனால் ஈரான் தரப்புடைய செய்திகள் நம்மளுக்கு தெளிவாக தெரிகிறது. அமெரிக்காவோட மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சு பணிபவர்கள் நம்மளல்ல, நம்ம எதிரிகள், நம்ம அவர்களை வீழ்த்தப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பவம் பெருசாக தான் இருக்குது. அமெரிக்கா ஒரு கேம் ஆடுறாங்க, மக்களை நம்ப வைக்கிறாங்க, ஊடகங்களை நம்ப வைக்கிறாங்க. ஆனால் ஈரான் நம்பலை. என்னன்னா நாங்கள் உங்கள் மேலே தாக்கல் நடத்தலை அப்படின்னதுக்கப்புறமும் ஆக்டிவிட்டீஸ் அதிகமாக பெரிய அளவுக்கு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு சர்ப்ரைஸ் ஒரு இடத்துல நடக்க போகிறேன்னு நினைக்கிறேன். பட் ஹோப் பரவாயில்ல, நான் பொங்கலுக்குள்ளே ஏதோ பண்ணிடுவாங்களா அப்படின்ற மாதிரி நினச்சேன் நான். பட் அது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். மேபி அது டைம் எடுத்துக்கும்னு கூட சாரி கேமரா டிட்டன் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, அது எப்போனாலும் நிகழலாம். பட் இதுக்கப்புறம் நம்ம விழித்திருந்து பார்க்கலாம் நம்ம. ஆனால் இந்த ஒட்டுமொத்த போராட்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி என்ன அப்படின்னா, ஸ்டார்லிங்கை தடை பண்ணதுனால அடுத்த மார்ச் மாதம் வரைக்குமே வெளிநாடுகளோட நெட்வொர்க்கை பயன்படுத்தி பயன்படுத்துகிற நெட்டிலேருந்து எல்லா ப்ரொவைடுமே நிறுத்திட்டாங்க. இதுக்கப்புறம் சீனா கிட்ட ஹவாய் நிறுவனத்துக்கிட்ட கேட்டிருக்காங்க. இனி ஹவாய் நிறுவனம் தான் முழுக்க முழுக்க ஹேண்டில் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். அதுவுமே ஃபில்டர் பண்ணுறாங்க, எந்தெந்த ஏரியாவில் கொடுக்கலாம், எந்தெந்த ஏரியாக்கள் கலவரம் வந்தது அவங்களையும் தனிப்பட்ட தரவுகள் அவங்க என்னெல்லாம் ஷேர் பண்ணுறாங்க, என்ன வெப்சைட்டுக்குள்ளே போகிறாங்க, என்ன பார்க்குறாங்கன்ற முழு டீட்டெயில் அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்கு வரணுன்ற மாதிரியான முடிவில் இருக்காங்க. இனி ஸ்டார்லிங்க்கு முழுமையாக, ஸ்டார்லிங்க் மட்டும் இல்லை, வெளிநாட்டு நிறுவனங்கள் யாருமே இல்லாமல் சீனா கூட கொடுக்க தயாராக இருக்காங்க. இனி யாருமே இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஏற்கனவே இந்த கூகுள் போன்ற முக்கிய தளங்களை ஒட்டுமொத்தமாக பேன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ் தளத்தையும் முழுமையாக இனி எந்த அளவுக்கு பேன் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பேன் பண்ணியிருக்காங்க. அதனால ஈரான் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்கிறது இந்த முறை. ஆனால் இன்னொரு விவகாரத்தை பார்க்க முடியும். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு பஷீர் போர்ட் ஆஃப் ஈரானில் ஒரு பெரிய கப்பல் ஒன்று பிடிச்சாங்க ஆயுதங்களோட. வீடியோ எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. பட் யார் எங்கேருந்து பிடிச்சாங்கன்ற தகவல் வரல. பட் இன்னைக்கு ஈரான் என்ன சொன்னாங்கன்னா, அது பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபதாயிரம் வெப்பன் இந்த போர்ட் சிட்டிபியா பஷீரியர்லேருந்து வந்திருக்கு. இது ஆரிஜின் வந்து பாகிஸ்தானுடைய ஷிப்மெண்ட் லொக்கேஷன் எங்கே பார்த்துருக்குன்னா அந்த பகுதியில் தான் ஹேரோ மார்க் போட்டிருக்கல, இந்த இடத்துல தான். ஸோ இதுக்கப்புறம் அவங்க இலிசிட்டாக உள்ளே கொண்டு வந்து மேபி மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்களான்னு தெரியல. ஆனால் சம்பவம் என்ன அப்படின்னா, நான் கூட வேற யாராவது கொண்டு வந்திருப்பாங்களான்னு பார்த்தோன்னா கடைசியில் பாகிஸ்தான்ல தான் வந்ததா சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்கா பாகிஸ்தானை ஒரு தளமாக வைத்து ஈரானுக்குள் ஊடுருவ செய்து இந்த போராட்டத்தை பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ணதில் பாகிஸ்தானுக்கு பங்கு இருக்கிறதா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் பார்க்கணும். காரணம் என்ன, பாகிஸ்தான் நேற்று கூட பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க, எங்கள் தம்பி எங்கள் அண்ணன் தம்பிங்க மாதிரி நாங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் அமெரிக்காவுடைய ஊடுருவலுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்லாம் சொன்னாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு நிகழ போகிறது. இந்த ஹிஸ்புல்லா ரொம்ப டேரா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நேம் குவாஷியம் அவர்கள் வந்து இனி நாங்கள் ஈரான் பக்கம் முழுமையாக நிற்க போகிறோம், ஈரான் மக்களோட லீடர்ஷிப் அண்ட் ரெவல்யூஷன் முழுக்க முழுக்க ஸ்ட்ராங்காக அவங்க பக்கம் நிற்க போகிறோம், இனி ஈரான் மீது கை வச்சாங்க அப்படின்னா நாங்கள் பிரித்து மேஞ்சிரோன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம். இங்கே அந்த சந்தர்ப்பத்தை இஸ்ரேல் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. நேற்று கூட அந்த கோட்டாவின் அடிப்படையில் தாக்கல் நிகழ்ந்துட்டு இருக்கு. அதனால நான் டெய்லி சொன்னால் உங்களுக்கு சலுப்பாயிடும், அட போப்பா அப்படின்னு இருங்க, கரெக்டுங்களா இல்லையா? கோட்டாவின் அடிப்படையில் அந்த லெபனானோட எல்லை பகுதியில் இஸ்ரேல் டெய்லியும் தாக்கல் நடத்திட்டு தாங்க இருக்குது. நேற்று கூட யூனிஃபிலினுடைய முக்கிய இடங்களை கிட்டத்தட்ட வெளியேற சொல்லிட்டு அந்த பகுதியை தாக்கல் நடத்தினாங்க. அதனால் அந்த இடத்துல கொஞ்சம் பதற்றமாக தான் இருந்தது. கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். அப்படியே கொஞ்சம் மற்ற தகவல் அப்படின்னும் போது சீனா வந்து ஒரு ரிலையபிள் பார்ட்னராக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு மார்க் கார்னி அவர்கள் மறுபடியும் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறார். அமெரிக்காவை விட மிக சிறந்த ஒரு ரிலையபிள் பார்ட்னராக நாங்கள் உணர்றோம். நாங்கள் இனி அமெரிக்கானுடைய அந்த ரிலையபிள் பார்ட்னர் ஸ்டேட்டஸை நாங்கள் கேள்விக்குறி போட்டுன்றாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கும் நாடுகளே மேலே வரி குதிரை வரிசாமி நான் தான் டேரிஃப் கிங்னு அடிச்சிட்டு இருக்கிறார்ல, கடைசியில் எல்லா நாடுகளையும் சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு உங்ககிட்ட வணிக ஒப்பந்தங்களை முறித்து கொண்டார்கள் என்றால் அது பெரிய அளவுக்கான பின் விளைவுகளை ஏற்படுத்தும். இருந்தாலும் ஜெர்மனியில் வந்து ட்ரூப் வந்து இறங்கி இருக்கிறாங்க. உங்களுக்கான பிரத்யேக வீடியோ பதிவு இது. ஜெர்மனியிலிருந்து கடைசியில் மூணு அஞ்சுனாங்க. நீங்கள் கவுண்ட் பண்ணி பாருங்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு. ரெண்டு நாலு ஆறு ஒன்று, கிட்டத்தட்ட ஏழு பேர் இருக்காங்களான்னு பாருங்கள். ஏழுலாம் எட்டு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோதான் வீரர்கள். இந்த வீரர்கள் அனுப்புறது தான் வாய்க்கிலேயே பேசுகிறாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இத்தாலியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் குரோசோட்டோ, இந்த குரோசோட்டோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, யூரோப்பியன் ட்ரூப் வந்து கிரீன்லாந்துக்குள்ளே டெப்ளை பண்ணுறது வந்து அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சு அந்தந்த நாட்டில் பதினஞ்சே ரொம்ப ரேர் தான். இதெல்லாம் பார்க்கும்போது பிகினிங்காக ஒரு ஜோக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் எங்களுக்கு பெருசாக விருப்பம் இல்லை, பட் நாங்கள் படை வீரர்களை அனுப்பலான்ட்டாங்க. என்ன ஜோக் காட்டுறீங்களான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதோ மூணு நாலு வீரர்களை அனுப்பிட்டு பெருசாக கிரீன்லாந்தே பாதுகாக்கிற மாதிரி இங்கே சீனை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை.
நேட்டோ இல்லாமல் நாங்கள் இல்லை, எல்லாமே ஒருங்கிணைந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை, பேசலாம் உட்காந்து பேசலான்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அமெரிக்காவுக்கான எதிர்ப்புகள் அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு டென்மார்க்கில் அமெரிக்காவுடைய துறைமுகத்துக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. கிரீன்லாந்துலேயே அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டங்கள் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அமெரிக்கா வந்து தொடர்ந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், கண்டிப்பாக எங்கள் பக்கம் வந்துருவோன்றதுல தெளிவாக இருக்காங்க. ஐரோப்பாவுடைய தலைவர் உரசல்லா வேண்டர் லியான் அவர்கள் வந்து பிரேசில் போயிருக்கிறாங்க. பிரேசிலினுடைய பயணமும் நம்ம உற்று கவனிக்க வேண்டிய ஒரு செயல். அது பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. சமீபத்தில் கூட அமெரிக்கா வந்து பிரேசிலுக்கு அதிகமான அளவுக்கான தடைகளை விதித்திருந்தாங்க. லூலா டா சில்வா அவர்கள் வந்து கடுமையான விமர்சனங்களை சொல்லியிருந்தார். எந்த சூழ்நிலை அங்கே இறங்கி வர மாட்டோம்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்த இறக்குமதி சோயாபீன்ஸ்லாம் கேன்சல் பண்ணாங்க. சீனா கிட்ட நேரடியாக வாங்க ஆரம்பிச்சாங்க. அதனால் அமெரிக்கா பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டது. இன்று வரை அதை சரி செய்ய முடியவில்லை. அதனால் அமெரிக்கா வந்து பிரேசிலை தனது எதிரியாக கருதப்படுகிற முக்கிய முக்கிய குறியில இன்னைக்கு திடீர்னு உரசல்லா வாண்டர் லியான் அவர்கள் அங்கே காலடி வைத்திருப்பது என்பது அமெரிக்கா மற்றொரு உற்று நோக்கக்கூடிய ஒரு செயல். ஸோ அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக மார்க் கார்னி அவர்கள் வந்து சீனாவுக்கு போனது, மறுபடியும் இவங்க வந்து பிரேசில் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது, அடுத்தது இந்த தலைவர் தான் இப்போ நம்ம twenty six January twenty six twenty seven வந்து வராங்கன்றது ஒரு குறிப்பிடத்தகுந்த நிகழ்வுகள். இது எல்லாமே பிரேசில் வந்து வேர்ல்டில் one of the biggest market. அந்த மார்க்கெட்டில் வந்து நாங்கள் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல இருந்து மீதி எல்லாத்தையும் கொண்டு வரல, நாங்கள் பெருமைப்படுறோம், ஆனந்தம் அடைகிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இது குறிப்பிடத்தகுந்த சம்பவம். அதே போல் இன்னைக்கு சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்க, சீனா அரசாங்கத்தோட சேர்த்து ஒரு அப்ளிகேஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க. நாங்களும் இருபதாயிரம் சேட்டலைட் அனுப்ப போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு நான்கு நாட்களுக்கு முன்பு இந்த டிடிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஒவ்வொரு சேட்டலைட்டும் நம்ம வந்து விண்ணில் செலுத்தணும் அப்படின்னா இவங்க கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும் சேட்டலைட் அனுப்புறதுக்கு. இருபதாயிரம் சேட்டலைட் வந்து எலான் மாஸ்க்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே நம்ம விண்வெளியில் என்ன பிரச்சனை அப்படின்னா விண்வெளி குப்பைகள் வந்து அதிகம். இந்த மாதிரி நம்ம விண்வெளியில வந்து சேட்டலைட் அனுப்புறதோட உதிரி பாகங்கள் எல்லாமே குப்பைகளாக மிதந்து இருக்கிறது. அப்ப இருபதாயிரம் சேட்டலைட்டுக்கு தனிப்பட்ட ஒரு தனியார் நிறுவனத்துக்கு மட்டும் அனுமதி கொடுக்குறாங்கன்னா எதன் அடிப்படையில் கொடுக்குறாங்க? அப்ப சீனா என்ன கேட்குறாங்கன்னா, நாங்களும் இதே மாதிரி ஒரு தனியார் நிறுவனம் கொடுக்குறோம், எங்களுக்கும் கொடுங்கன்றாங்க. எங்களுக்கு ஒரு இருபதாயிரம் சேட்டலைட் நாங்கள் அனுப்புறதுக்கு கொடுங்கன்றாங்க. அப்ப தனிப்பட்ட இரண்டு தனியார் அமைப்புகள் மட்டும் இருபதாயிரம் சேட்டலைட் அப்படின்னா இனி ஒவ்வொரு நாடுகளும் உள்ள போனதுன்னா அப்ப எத்தனை லட்சம் சேட்டலைட் மேல நிற்கிறது, எத்தனை கோடி சேட்டலைட் நிற்கிறது? இந்த உலகத்தோட மிகப்பெரிய ஒரு எதிரியை என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இயற்கை பேரழிவுகளோ மற்ற பேரழிவுகளோ கிடையாது, மேல இருக்கக்கூடிய இந்த கழிவுகள் தான். ஒரு சேட்டலைட் குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் தான் செயல்படும், அதுக்கப்புறம் செயல்படாது, நம்ம வேற ஒரு சேட்டலைட் அனுப்பணும். அந்த வேஸ்டேஜான சேட்டலைட்டை திரும்பி நம்ம ரிட்டர்ன் கொண்டு வருமானா இல்லை, அது அப்படியே கழிவுகளாகவே மேலே மிதந்துட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் பெரிய அளவுக்கு இருக்கு. பட் இதெல்லாம் எதுவுமே பார்க்காம மோனோபோலியா அமெரிக்கானுடைய சேட்டலைட் மட்டுமே இருப்பதா அப்படின்ற ஒரு கேள்வியை இந்த இடத்துல வந்து சீனா முன்வைத்திருக்கிறது.
அப்படின்னா நம்ம அந்த மோதல்கள் வந்து பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது என்பது ஒரு கூடுதல் தகவல். மற்றொரு தகவல், இந்த என்விடியானுடைய சிப் வந்து அமெரிக்கா ரீசெண்டாக சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சீனா என்ன பண்ணிட்டாங்க, அந்த S two double O A I chip வந்து கேன்சல் முடிச்சிட்டாங்க. நார்மலாகவே இப்போ இந்த மொபைல் ஃபோன் அப்புறம் லேப்டாப்ஸ் மீதி எல்லாம் தயாரிக்கிறதுல இந்த ஸ்டோரேஜ் டிவை அதாவது ரேம்னுடைய டிவைசஸில் வந்து அதிகமான மிக முக்கிய பங்கு வந்து என்விடியா சிப் தான். இப்போ நார்மல் ரேட்டை விட இருபத்தஞ்சி பர்சன்ட் இப்போ அதிகமாக இருக்குது, அந்த அளவுக்கான ஒரு டிமாண்டு. ஆனால் இந்த டிமாண்டை கூட பொருட்படுத்தாமல் சீனா வந்து இந்த இடத்துல கெத்தாக சொல்லியிருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா மோனோபோலியோ இவங்க தான் என்விடியா சிப் தான் பெருசாக டாப்பில் இருந்தாங்க. பட் மூணு வருஷத்துக்கு ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்பு இந்த நிறுவனம் பைடன் நிர்வாகத்தினுடைய பேச்சை கேட்டு அப்போ நாங்கள் சீனாவை எதுக்குறோன்ற பேரில் இதெல்லாம் நிறுத்தினோம்னா சீனாவோட முன்னேற்றத்தை தடுக்க முடியும்னு நினச்சி பொருளாதார தடைகளை போட்டாங்க, சேல்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு தடையை விதிச்சாங்க. அப்போ சீனா என்ன பண்ணாங்க, நிதிகளை கொடுத்து ரெண்டரை வருஷத்துல வந்து இவங்களே தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தோன்னே அடடா இது என்னடா வம்பா போச்சு, நம்ம வித்துருந்தா கூட இன்னைக்கு அவங்க மோனோபோலி நம்ம கிட்ட வாங்கியிருப்பாங்க, நம்மளே தப்பு பண்ணிட்டோமா கோட்டசாமி அப்படின்னு நினைச்சு இல்லப்பா நீங்க போய் சீனாவில் வித்துக்கோங்கன்ட்டாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சீனா சொல்றாங்கன்னா, உங்க வெங்காயமும் வேணாம் உங்க பூண்டும் வேணாம், நாங்களே தயார் சொல்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பெரிய சவால் இது, ஒரு டேர் வேணுங்க. மற்ற நாடுகளுக்கு இது இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு அந்த அளவுக்கு சீக்கிரமா நிறுவனங்களை உருவாக்கி ப்ரொடக்ஷனை கொண்டு வரதில்ல நான் சொல்றேன். நான் அந்த அளவுக்கு சொன்னோடனே அமெரிக்கா அப்படின்னு ஒத்து பார்க்குறாங்க. ஏற்கனவே கனடா விவகாரத்துல இந்த விவகாரத்துல எல்லாமே உற்று கவனிக்க வேண்டிய ஒரு செயலாக பார்க்குறாங்க. அப்புறம் காசாவுக்குள்ளார அமைதி ஏற்படுத்துவதற்காக ஒரு பீஸ் டீம் உருவாக்குறாங்க. துருக்கிக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. குறிப்பாக மில்லை, அர்ஜென்டினாவோட மில்லை அவர்களுக்கு கூப்பிட்டிருக்கிறார். ஏனென்றால் மில்லை அவர் பிள்ளைகளுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, அமைதியை மட்டுமே ஏற்படுத்தியிருக்கிறார், பெரிய ரெவல்யூஷன் ஏற்படுத்தியிருக்கிறார் என்றால் அமெரிக்கா ஒரு சிறப்பு அழைப்பாளரா, வா தலைவா வந்து நீ இந்த காசா விஷயத்துல கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்து, போர்ட் ஆஃப் பீஸ் அப்படின்ற ஒரு டாப்பிக்கை உருவாக்கி இவரையும் அழைத்திருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுதுங்க. அப்படியே நம்ம உக்ரைனுடைய விவகாரத்தை பார்க்கும்போது இன்னைக்கு இத்தாலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கியோட நிலைப்பாடுலாம் எனக்கு எப்படின்னு தெரியல, பட் எங்களோட நிலைப்பாடு என்னன்னா உக்ரைன் இந்த போர் ஆரம்பிக்கல, அவங்க யாரும் ஆரம்பிக்கல, நேட்டோ இந்த போர் ஆரம்பிக்கல, சம் பர்சன் ஆரம்பிச்சாங்க. யாராலும் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதோ அவங்க அவங்க கையால் முடிச்சு வைக்கிறது சால சிறந்தது. அது வரைக்கும் இத்தாலியுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப நாங்கள் தெளிவாக இருக்கோம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. பிரான்ஸினுடைய அதிபர் மேக்கர்ன் அவர்கள் கூட இன்னைக்கு என்ன சொன்னார்னா, குறிப்பாக ஓர்ஸ்னிக் மிசைல்ஸ் வந்து இப்போ ரஷ்யானுடைய இது லாங் ரேஞ்ச் ஐஆர் பிஎம் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது.
அதே மாதிரி இனி செல்ஃப் சஃபிஷியண்ட்டாக இனி ஐரோப்பா இருக்க வேண்டிய ஒரு காலம் நெருங்கி விட்டது. காலத்தின் கட்டாயம் தனித்து நிற்க வேண்டிய ஒரு செயல். எல்லா விவகாரத்தையும் கிரீன்லாந்து விவகாரத்துலேருந்தும் எல்லா விவகாரத்துலையும் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்கன்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் எகிப்து அண்டு எத்தோப்பியா விவகாரத்தை அமெரிக்கா வந்து பேச்சுவார்த்தை நடத்தணுன்றாங்க. நைல் நதி விவகாரத்தில் நைல் நதி வந்து எத்தோப்பியாவில் உற்பத்தி ஆகுது, எகிப்துக்கு போய் சேருது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்பு இருந்து மிகப்பெரிய அணை ஒன்று கட்டுறாங்க எத்தோப்பியா. அதற்கான நிதி உதவி வந்து சீனா கொடுக்குறாங்க. அணைகள் கட்டி முடிக்கப்படுகிறது, ஃபுல்லாக நீர் நிரம்பி வழிகிறது, தண்ணீரை திறந்து விட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, உலக சர்வதேச சட்டம் என்ன சொல்கிறது என்றால், இது இந்தியாவுக்கு சேர்த்தா சொல்கிறான்னு, அணை வந்து நீர் உற்பத்தி ஆகிற நாடுகளுக்கு சொந்தமா அப்படின்னா அது எந்த வழியெல்லாம் பயன்படுத்துகிறது எல்லா நாடுகளுக்கும் சொந்தம். நம்ம ஒரு அணை கட்டணும் அப்படின்னா அந்த நாட்டோட பர்மிஷன் வேணும்னு சொல்லுவாங்க. பட் இப்போ யாரும் அதை ஃபாலோ பண்ணுறதில்ல. ஏன்னா அந்த நாட்டோட நல்ல செயல்கள் கெட்ட செயல்கள்லாம் பார்த்து தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ ரீசெண்டாக இந்தியா கூட பாகிஸ்தானுக்கு போக வேண்டிய மிக முக்கிய நதிகள் நம்ம அடுத்தடுத்து அணை கட்டிட்டு இருக்கோம் வந்து கூடுதல் தகவல். அப்போ எத்தோப்பியா என்ன பண்ணிட்டாங்க, பெரிய அணைகள் கட்டி எகிப்துக்கு போக வேண்டிய மிக முக்கிய நீரை கட் பண்ணிட்டாங்க. இப்போ எகிப்து பார்த்து அணை நிரம்பி போனாதான் எத்தோப்பியாவுக்கு தண்ணி, இல்லைன்னா கிடையாது. அதனால எகிப்து வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே எத்தோப்பியா அடிக்கட்டுமா ஒடிக்கட்டுமான்னு சொல்லும்போது அப்போ அமெரிக்கா உள்ள வந்து கொஞ்சம் அமைதியா இருப்பா, நான் பேச்சுவார்த்தை நடத்துன்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ எகிப்து வந்து அதுக்கான நேரம் வந்துருச்சு தலைவா, எங்களுக்கு கொஞ்சம் பேச்சுவார்த்தை கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க, எங்களுக்கு தண்ணி வர வேண்டிய தண்ணி வந்து பெருசாக வரல அப்படின்ற அந்த விவகாரம் மறுபடியும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறதுன்னு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். திடீரென்று சிரியானுடைய ஃபோர்ஸஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குர்திஸ் ரீஜனில் இருக்கக்கூடிய முக்கிய பகுதி, அதாவது டபாக்கா ஏர்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே கீழே இருக்கக்கூடிய பகுதி, ஏன்னா மக்கானா அப்படின்ற ஒரு பகுதியை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க குர்திஸ் ரீஜியன். சிரியானுடைய ஃபோர்ஸஸும் துருக்கியனுடைய ஃபோர்ஸஸும் அட்வான்ஸாக முன்னேறி இருக்காங்க. கொஞ்சம் அமெரிக்கா பெரிய அளவுக்கு ஆதரவு கொடுக்குறான்னு சொல்லியிருந்தா கூட திடீர்னு காலையில் வாங்கப்பா நான் வந்து ஜென்ரல் லாங்குவேஜ் உருவாக்குறேன், அமைதியை தான் அந்த பூ உலகம் தான் அமைதி ஏற்படுத்துன்ற மாதிரிலாம் பயங்கரமாக டைலாக்லாம் சொன்னால் சிரியாவுடைய அகமது அல் சாரா அவர்கள். ஆனால் திடீரென்று ஒரு முக்கிய நகரங்களை கைப்பற்றி ஆந்தவேன்ற மாதிரி வந்து பயங்கரமாக போயிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. ஸோ பார்க்கலாம் இனி சிரியாவுக்குள்ள என்ன நடக்கிறது. மறுபடியும் ஆட்ட ஆரம்பிச்சிட்டாங்க கோட்டசாமிங்க, இனி என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடக்க போகுதுன்ட்டு பார்க்கலாம். குர்திஸ் ரீஜியன் மீது முழுமையாக கை வைத்தால் அமெரிக்கா உள்ளே வருகிறது. ஏற்கனவே அமெரிக்காவோட உளவுத்துறை என்ன சொல்கிறது என்றால், குர்திஸ் ரீஜனை முழுமையாக ஒழிப்பதற்கு துருக்கியுடன் இணை சேர்ந்து பெரிய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, அதை நம்ம விடக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இத்தனை நாள் போற்றி புகழ்ந்த ஜுலானி அரசாங்கத்தின் மீது அமெரிக்கா என்ன மாதிரியான இனி கரி கரிசனையை காட்டப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.